அனைவருக்கும் வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கு எல்லாருமே படிச்சுட்ருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சிங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். டிஆர்பி ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி இந்த வருடம் நிச்சயமாக முதுகலை ஆசிரியர் தேர்வு நடைபெறும். இந்த அரிய வாய்ப்பினை எல்லோருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக பயன்படுத்தி தான் ஆகணும் நம்ம. ஏன்னா இந்த வாய்ப்பையும் நம்ம வந்து விட்டுட்டோம்னா இதன் பிறகுலாம் வாய்ப்பு எப்போ கிடைக்கும் நம்மளுக்கு தெரியாது. அப்படியே கிடைச்சாலும் கூட காலி பணியிடம் அப்படிங்கிறது மிக மிக குறைவாக தான் வரும். அது உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த முறை வந்து எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் எல்லாருமே பிஜிஎஸ் வந்து கண்டிப்பாக ஆக முடியும். அதை இலக்காக வச்சு தொடர்ந்து படிங்க. நம்மளுடைய இலக்கு மதிப்பெண்கள் கிடையாது, மேக்சிமம் மார்க் ஸ்கோர் பண்ணணும். நம்மளுடைய இலக்கு வேலைக்கு போகணும், எப்படியாவது ஜாப் வாங்கணுங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும். போன வருஷம் வந்து இவ்வளோ மார்க்கு கட் ஆஃப் வந்தது, அதனால் நம்ம இவ்வளோ மார்க் எடுத்தால் போதும் அப்படிங்கிறது என்றைக்குமே நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளுடைய இலக்கு வேலைக்கு போகணும். வேலைக்கு போகணும்னு நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம எல்லா பகுதிகளுமே மறுபடியும் மறுபடியும் படிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம போதும்னே நம்மளுக்கு வந்து தோணாது. எத்தனை முறை படித்தாலும் மீண்டும் மீண்டும் படிச்சுக்கிட்டே இருப்போம். அதனால் நம்மளுடைய இலக்கு வேலை வாங்கணும். எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம வந்து முதுகலை ஆசிரியர் ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஆக தான் போகிறீங்க. இப்போ அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நிலவரப்படி நிரப்பத்தகுந்த முதுகலை ஆசிரியர் காலிப்பணியிட விவரம் வந்து சேகரிக்கிறாங்க. இது வந்து எப்பயுமே வழக்கமான நடைமுறையாக இருந்தாலும் கூட இந்த டைமில் நான் இந்த வீடியோ கொடுக்கும்போது தேர்விற்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் படிக்கலானுங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்களுக்குமே மேலும் படிப்பதற்கு ஒரு ஆர்வம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏற்படும். இது வந்து வழக்கமான நடைமுறையாக இருந்தாலும் கூட நிச்சயமாக படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமானது தான். நம்மளுக்கு காலி இடங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த வருடம் ஓய்வு பெறக்கூடிய முதுகலை ஆசிரியர்கள் எல்லாருடைய விவரமே காலி பணியிடமாக தான் நம்ம வந்து கருதுவாங்க. பத்தாம் தேதிக்குள்ளார அந்த லிஸ்டெல்லாம் வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்விற்கான அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு கலந்தாய்வு குறித்து எந்த ஒரு அதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுக்கவே இல்லை. அந்த டேட் எதுக்கு எதுவும் மென்ஷன் பண்ணல. இதனால் முதுகலை ஆசிரியர் சங்கங்கள்லாம் கோரிக்கை வச்சுருக்காங்க. அதாவது எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம்க்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ரொமோஷன் கவுன்சிலிங் நடத்திட்டு தான் அதுக்கப்புறம் ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் கலந்தாய்வு நடத்தணுங்கிற கோரிக்கை வந்து வச்சு அது சம்மந்தமாக நேரடியாக மீட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அதுலேயும் நமக்கு ஒரு பாசிட்டிவான செய்தி வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த வருடம் வந்து நிறைய முதுகலை ஆசிரியர்கள் ஓய்வு பெற இருக்கிறாங்க, மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஓய்வு பெற இருக்கிறாங்க. அதில் எல்லா காலியிடங்களும் நம்ம வந்து ப்ரொமோஷனில் எல்லாம் ஃபில் ஆகும்போது கண்டிப்பாக இது ஒரு ப்ளஸ் தான் நமக்கு. அதனால் இந்த வாய்ப்பு எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வு அட்டவணையில் பார்த்தோம்னா ஃபைனல் வேக்கன் லிஸ்ட் வந்து இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடுவாங்க. அதாவது எங்களுக்கு இப்போ நாங்கள்லாம் வந்து கலந்தாய்விற்கு விண்ணப்பிக்கிறோம் அப்படின்னா வேக்கன் லிஸ்ட் வந்து நம்மளே பார்த்துக்கலாம். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி எம்எஸ்லேயே வந்து நம்ம பார்த்துக்கிற மாதிரி கொடுப்பாங்க. நம்ம அந்த டைமில் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவோம், எவ்வளோ இடங்கள் இருக்குது, என்னென்ன பாடங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விவரங்களையுமே நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துப்பேன். அதே போல் முதுகலை ஆசிரியர் கலந்தாய்வு மாவட்டத்திற்குள்ளார மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறதெல்லாம் அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதெல்லாம் முடிந்த பிறகு தான் நமக்கு வந்து இந்த தேர்விற்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் நம்ம முன்கூட்டியே திட்டமிட்டு படித்தா மட்டும்தான் நம்மளுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். கண்டிப்பாக இந்த முறை வந்து எல்லாருமே கிளியர் பண்ணலாம். நம்பிக்கையோடு படிங்க. நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் ஜாப்க்கு போனாலும் பரவாயில்ல, கிடைக்கிற நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டே இருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எத்தனை முறை வேணாலும் மீண்டும் மீண்டும் ரிவிஷன் பண்ணுங்கள். ஏற்கனவே நடைபெற்ற கொஷின் அண்ட் ஆன்சர் பார்க்கணும். முக்கியமாக இதுவரைக்கும் நடைபெற்ற முதுகலை ஆசிரியர் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள்லாம் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் வந்து வரும். அதனால் எல்லாருமே இந்த நியூஸை வந்து கேள்விப்பட்டோன்னே கண்டிப்பாக இது வரைக்கும் படிக்கலனாலும் பரவாயில்ல, இனிமேலாவது படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி.